வேத வினா விடை. மத்தேயு அதிகாரம் 1. இரட்டை குழந்தைகளை யூதாவுக்கு பெற்றெடுத்தவள் யார்? தாமார். ராகாப் பெற்றெடுத்த மகன் பெயர் என்ன? போவாஸ். மரியாளின் புருஷனாகிய யோசேப்பின் தந்தை யார்? யாக்கோபு. தாவீது முதல் பாபிலோன் சிறையிருப்பு வரையுள்ள தலைமுறைகள் எத்தனை? 14. மத்தேயு புத்தகம் யாருடைய வம்ச வரலாறுடன் ஆரம்பிக்கிறது? இயேசு கிறிஸ்து. ராகாபின் கணவன் யார்? சல்மோன். தாவீது ராஜா யாரிடத்தில் சாலமோனை பெற்றார்? உரியாவின் மனைவியினிடத்தில். தீர்க்கதரிசியின் மூலமாக யாரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நடந்தது? கர்த்தராலே. மரியாள் யாரால் கர்ப்பவதியானாள்? பரிசுத்த ஆவியினால். எக்கோனியாவையும் அவன் சகோதரரையும் பெற்றது யார்? யோசியா. எக்கோனியா சிறைப்பட்டு எங்கு சென்றார்? பாபிலோன். ஓபேத்தின் தாயார் யார்? ரூத். யோசேப்பு மரியாளை எப்படி தள்ளிவிடலாம் என்று யோசனையாயிருந்தான்? இரகசியமாய். தன் மனைவியை சேர்த்து கொள்ள ஐயப்பட்டது யார்? யோசேப்பு. கர்த்தருடைய தூதன் யோசேப்பை யாருடைய குமாரன் என்று அழைத்தார்? தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே. யோசேப்பு யார் கட்டளையிட்டபடி தன் மனைவியை சேர்த்து கொண்டான்? கர்த்தருடைய தூதன். இயேசு என்றால் அர்த்தம் என்ன? அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இம்மானுவேல் என்றால் அர்த்தம் என்ன? தேவன் நம்மோடு இருக்கிறார். தாவீது ராஜாவின் தந்தையின் பெயர் என்ன? ஈசாய். ஆபிரகாம் யாருடைய தந்தை? ஈசாக்கு. தாமார் யாருடைய தாய்? பாரேஸ் சாரா. ஆபிரகாம் முதல் தாவீது வரை எத்தனை தலைமுறைகள்? 14 தலைமுறை. தேவதூதன் யோசேப்புக்கு எதில் காணப்பட்டார்? சொப்பனத்தில். கன்னிகைக்கு பிறந்த குழந்தை எவ்வாறு அழைக்கப்படும்? இம்மானுவேல். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாவாள் என்று தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அந்த தீர்க்கதரிசி யார்? ஏசாயா. யோசேப்பு தன் மனைவியை எவ்வளவு காலம் அறியவில்லை? அவள் தன் முதல் பேறான குமாரனை பெறுமளவும். எசேக்கியாவின் மகன் பெயர் என்ன? மனாசே. யோசேப்பு டேஷ் அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் தள்ளிவிட யோசனையாயிருந்தான். நீதிமானாயிருந்து. அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. யார் யாரிடத்தில் எங்கு சொன்னது? கர்த்தருடைய தூதன் யோசேப்பினிடத்தில் சொப்பனத்தில் சொன்னது. ஆபிரகாமின் குமாரனான டேஷ் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. தாவீதின் குமாரனான. மாத்தானின் மகன் பெயர் என்ன?
யாக்கோபு. ஆசோர் மகன் பெயர் என்ன? சாதோக். சொரோபாபேலின் தந்தை யார்? சலாத்தியேல். உசியாவின் மகன் பெயர் என்ன? யோதாம். நகசோன் மகன் பெயர் என்ன? சல்மோன். அம்மினதாபின் தந்தை பெயர் என்ன? ஆராம். அபியாவின் மகன் பெயர் என்ன? ஆசா. பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் பிறந்தது யார்? எக்கோனியா. பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு பிறந்தது யார்? சலாத்தியேல். அபியூத் மகன் பெயர் என்ன? எலியாக்கீம். யூதாவையும் அவன் சகோதரரையும் பெற்றது யார்? யாக்கோபு. போவாசின் தாயார் பெயர் என்ன? ராகாப். யோதாமின் குமாரன் யார்? ஆகாஸ். யோசேப்பு டேஸ் எழுந்து தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டான். நித்திரை தெளிந்து. இயேசுவிற்கு தீர்க்கதரிசி வைத்த பெயர் என்ன? இம்மானுவேல். கர்த்தருடைய தூதன் மரியாளின் குமாரனுக்கு வைக்கச் சொன்ன பெயர் என்ன? இயேசு. பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரை எத்தனை தலைமுறை? 14 தலைமுறை. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.